சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒருநாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி ராய்ப்பூர் சென்றடைந்தார். அங்கு தில் கி பாத் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இதய நோயிலிருந்து சிகிச்சை மூலம் குணமடைந்த சுமார் 2500 குழந்தைகளுடன் அவர் கலந்துரையாடினார். நவா ராய்ப்பூர் அடல் நகரில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் சஞ்சீவினி மருத்துவமனையில் இந்த குழந்தைகளுக்கு சிகிச்சை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சத்தீஸ்கர் மாநிலம் உருவாகி 25 ஆண்டுகள் ஆனதை குறிக்கும் வகையிலான நிகழ்ச்சியில் பங்கேற்க சாலை மூலம் பிரதமர் சென்றார். சாலையின் இருமருங்கிலும் இருந்த பொதுமக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் பிரம்மகுமாரிகள் விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் சாந்தி ஷிகாரி எனப்படும் ஆன்மீக கற்றல், அமைதி மற்றும் தியானத்திற்கான மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இன்று சத்தீஸ்கர் மாநிலம் உருவாக்கப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவை கொண்டாடுகிறது என்றும் வேறு சில மாநிலங்களும் தங்களது நிறுவன தினத்தை கொண்டாடி மகிழ்வதாகவும் தெரிவித்தார். மாநிலங்களின் வளர்ச்சியிலேயே நாட்டின் வளர்ச்சி அடைந்துள்ளதாக கூறிய அவர், இந்த தாரக மந்திரத்தின் அடிப்படையில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைக்கும் இயக்கத்தை மத்திய அரசு முன்னெடுத்திருப்பதாக தெரிவித்தார்.
आज का दिन बहुत विशेष है। आज हमारा छत्तीसगढ़ अपनी स्थापना के 25 साल पूरे कर रहा है। छत्तीसगढ़ के साथ ही झारखंड और उत्तराखंड की स्थापना के भी 25 वर्ष पूरे हुए हैं। आज देश के और भी कई राज्य अपना स्थापना दिवस मना रहे हैं। मैं इन सभी राज्यों के निवासियों को स्थापना दिवस की बहुत बहुत बधाई देता हूं। राज्य के विकास से देश का विकास, इसी मंत्र पर चलते हुए हम भारत को विकसित बनाने के अभियान में जुटे हैं।